அவர் ஆட்டங்கண்டு நாட்டம் கொண்டேன் பாங்கிமாரே. அந்த இடத்துல ஆடுகிறாராம். யாரு? அந்த கண் மணிக்கு மத்தியில் உள்ள அந்த சிறு ஜோதி. இதுதான் சிற்றம்பலம், thiruchitrambalam அப்படின்னு சொன்னாங்க. திரு ஆகிய இறைவன் சின்ன சிற்றம்பலம், சின்ன அம்பலம், சின்ன கோயில்ல குடிகொண்டிருக்கிறார். அந்த சின்ன கோயில் எதுனா நம்முடைய கண்மணி தான். அதுல இருக்கக்கூடிய அந்த ஜோதி தான் இறைவன் அம்சம். பரமாத்மாவுடைய ஒரு சிறு அணுப்பிரமாணமான சின்ன ஒளி தான் இந்த ஜீவாத்மா. நம்முடைய உயிருடைய அம்சம் துலங்கக்கூடிய இடம் நம்முடைய கண்மணி. உள்ள இருக்கு உயிர். உயிர் எங்க இருக்கு? நம்முடைய சிரத்துக்கு நேர கீழே, உச்சிக்கு கீழடியோ அண்ணாவுக்கு மேல் வைத்த விளக்கு நித்தம் எரிதடி வாழை பெண்ணே. அப்போ இந்த உச்சியிலிருந்து நேர கீழே ஒரு நரம்பு வருது. அது எங்க வந்து நிற்கும்னா நம்முடைய உள்ள அண்ணாக்கு இருக்கலாம், அதுக்கு உள்ளால மேல ஒரு விரல் கிடை அளவு மேல நிற்குது. அந்த இடம் தான் நம்முடைய டோட்டல் தலையினுடைய ஒரு சென்டர் பாயிண்ட். அந்த இடத்துலதான் நம்முடைய உயிர் ஸ்தானம் நிலை கொண்டிருக்கு. அந்த உயிர் ஸ்தானத்தை நம்ம நெருங்கிறதுக்கு போய் சேரதுக்கு உண்டான ஒரு வாசல் தான் நம்முடைய இரண்டு கண்களும். இது வலது கண்ணு வச்சிருங்க, இது இடது கண்ணு வச்சிருங்க. இந்த இடம் தான் அந்த நம்முடைய உயிர் ஸ்தானம். இது டோட்டல் தலைன்னு வச்சிருங்க. இந்த தலையினுடைய மத்திய பகுதி இங்கிருந்து மேல, இங்க இருந்து மேல, இங்க இருந்து உள்ள, இங்க இருந்து உள்ள, எல்லாத்துக்கும் டோட்டலா அதனுடைய மத்திய பகுதி இந்த இடம்.
கீழே
உச்சிக்கு கீழடியோ அண்ணாவுக்கு மேல் வைத்த விளக்கு நித்தம் எரிதடி வாழை பெண்ணே. அந்த ஸ்பாட்டு தான் நம்முடைய உயிர் ஸ்தானம், ஜீவஸ்தானம். அது வந்து ஒளி விட்டு துலங்கக்கூடிய இடம் நம்முடைய கண்மணி. உள்ள இருக்கக்கூடிய ஒளி வெளியே தெரியணும்னா அடைச்சிருந்தா தெரியுமா? அப்ப திறந்திருக்குன்னு தானே அர்த்தம். அப்ப கண்மணியில ஓட்டை இருக்குங்கிறது உண்மைதானா? கம்ப்ளீட்டா இந்த பாடி மாதிரி இந்த மற்ற பகுதியை மாதிரி கம்ப்ளீட்டா அடைபட்டிருந்தா உள்ளுக்குள்ள வெளிச்சம் தெரியவே செய்யாது அல்லவா? அப்போ ஓட்டை இருக்குங்கிறது உண்மை. உள்ளுக்குள்ள வெளிச்சம் நமக்கு வெளியே தெரியும்னா ஓட்டை இருக்குங்கிறது உண்மை. அது எப்படி தெரியுதுன்னா சின்ன ஒரு கண்ணாடி கிளாஸ் மாதிரி மெல்லிய ஒரு ஜவ்வால கிளாஸ் மாதிரி தெரியக்கூடிய அளவுல ஒரு சின்ன ஜவ்வு மறைச்சிட்டு. இந்த சின்ன ஜவ்வு என்னது? அந்த சின்ன ஒரு தசை அது என்னதுன்னா நம்ம இது வரைக்கும் இந்த உலகத்துல சேர்த்து வச்ச பாவ புண்ணிய வினைகளுடைய ஒரு தொகுதி. சாப்த கர்மம், வினை, விதி, தலையெழுத்து, இதெல்லாம் சொல்லுங்களா? இதெல்லாம் நம்ம பிறக்கும் போது நம்ம கூட வந்த சமாச்சாரம்.
அது இந்த மாதிரி ஒரு மறைப்பா திரையாட்டு உள்ள இருக்கக்கூடிய அந்த இறைவனை வெளியே காட்டாம மறைச்சுக்கிட்டு இருக்கு. இதுதான் சத்தியஞான சபையில ஜோதி தரிசனம். உள்ளுக்கு இருக்குது ஜோதி, அதை மறைச்சிட்டு இருக்குது 7 திரைகள் இருக்கலாம்.
ஆமாம்.
அந்த திரைகள் விலக விலக தானே, அவ்வளவு திரைகளும் விலகினா தானே ஜோதி தரிசிக்க முடியும். இந்த மறைச்சிருக்கக்கூடிய இந்த திரை விலகுனாதான் உள்ள இருக்கக்கூடிய இந்த ஆத்ம ஜோதியை நம்ம தரிசிக்கணும். இதை காட்டுறதுக்கு தான் சத்தியஞான சபையில தைப்பூச திருவிழா. சரிங்களா? இதே அமைப்பு நம்ம கண்ணுல மணியில உள்ளால ஆண்டவன் அமைச்சு வச்சிருக்கிறான். இதை தெரிந்து உணர்ந்து தவம் செய்து அந்த சக்தியை அந்த ஜோதியை பெருக்குகிறது தான் நம்முடைய தவம்.
அப்போ அந்த சதையை வந்து விளைக்கணும். அப்போ ஜாப் பண்ண பண்ண பண்ண
சிம்மினி உங்க வீட்டுல இருக்கா?
ஆமாம்
பழைய காலத்துல சிம்மினி விளக்குன்னு சொல்லுவாங்களா?
ஆமாம் இருக்கு.
சிம்மினி இருக்கா? சிம்மினி எப்படி இருக்கும்? கீழே வந்து ஒரு கண்ணாடி குடுவை இருக்கும், இல்லை அலுமினியம் குடுவை இருக்கும். அதுல மண்ணெண்ணெய் விட்டு மேலே ஒரு திரியை போட்டு அதை கூட்டுறதுக்கும் குறையிறதுக்கும் ஒரு சின்ன திருக்கு வச்சிருப்போம்.
ஆமாம்
அதுக்கு மேலே ஒரு சின்ன ஒரு கண்ணாடி கிளாஸ் போட்டு மூடி வச்சிருப்போங்களா?
ஆமாம். சிம்னி
அதானே சிம்மினி. அந்த திரியை வந்து கொஞ்சமா வச்சிருந்தா அந்த திரி விளக்கு எப்படி எரியும்? கொஞ்சம் எரியும். அந்த திரியை வசத்திக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்?
ஜாஸ்தி
ஜாஸ்தி எரிஞ்சா என்ன ஆகும்?
சிம்னி முடிஞ்சிடும்,
ஏன் உடையுது?
உஷ்ணம் அதிகமாக இருக்கும்.
உஷ்ணம் அதிகதுனால அந்த உஷ்ணத்தை தாங்க முடியாம இந்த சிம்னி கிளாஸ் வந்து உடஞ்சி போகுது. அப்படிதானே?
ஆமாம்.
இதே மாதிரி உள்ளுக்கு இருக்கக்கூடிய அந்த உஷ்ணத்தை நம்ம தவம் செய்து தவம் செய்து கொஞ்சம் கொஞ்சமா பெருக்கிட்டீங்கன்னா இந்த உஷ்ணம் தாங்காம இந்த மறைப்பு உருகி கரைஞ்சு திரை விளக்கம்ங்கிறது இப்படித்தான் நடக்கும், இப்படித்தான் நடக்கும். இல்லாம வேற யாருமே எதுவும் செய்ய முடியாது. புரியுதா? அப்ப சிம்மினியில் அந்த உஷ்ணம் தாழாம அது எப்படி வெடிச்சு சிதறுதோ, இங்க வந்து என்ன ஆகும்னா இந்த உஷ்ணத்தை அதிகப்படுத்தும் போது இந்த கனல் அதிகமாகும் போது அது இந்த ஜவ்வு வந்து உருகி கரைஞ்சி போகும், மெல்ட் ஆயிடும். அப்ப அந்த அளவுக்கு நம்ம உஷ்ணத்தை நம்ம ஏற்றணும். இந்த உஷ்ணம் வந்து நமக்கு ஒரு கெடுதலும் தராது. இது சுத்த உஷ்ணம். ஞானத்துல கிடைக்கக்கூடிய உஷ்ணத்துக்கு பேரு சுத்த உஷ்ணம். இது எப்படி இருக்கும்னா வெப்பத்தை கொடுக்காது.
இது ஒரு சின்ன சந்தேகம் எனக்கு.
கேளுங்க,
கேட்டாக்ட் வந்தது. கேட்டாக்ட் இல்லை, அது வந்தது ஒரு 10 வருஷம் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
நீங்கள் சொல்கிற அந்த லாபம் தான் வந்தது. அந்த ஜவ்வு தான் முடிஞ்சுது. அது விலகிட்டு அப்புறமா வெளுத்து வச்சு ஏதோ பண்ணாரு டாக்டர். அதுக்காக சொல்ல வேண்டிய சொல்லிட்டேன் நான். ஏன்னா திருப்பி வந்து எனக்கு அந்த மாதிரி அனுபவம் ஏற்பட்டிருக்கு. அந்த மாதிரி ஜவ்வு எடுத்ததுனால அந்த டாக்டரும் அதை கேட்க எடுத்திருப்பாரா அப்படின்னு ஒரு கேட்குறேன்.
அதெல்லாம் ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. அதை பத்தி தெரியவும் செய்யாது.
அதுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது.
அதுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது.
அதான் கேட்குறேன். ஏன்னா நான் வந்து சொல்ல வேண்டிய சொல்லிட்டேன். அப்புறம்
கண்ணே தெரியாத ஆளுக்கு கூட ஞானம் கிடைக்கும்.
அதான் கேட்கிறேன்.
இப்ப வந்து இதுல என்ன விஷயம்னா, அந்த கண் மணி இருக்குல்லவா, அதுக்குள்ளால ஒளி இருக்குல்லவா.
ஆமாம்.
இப்போ நீங்க பாக்குறீங்களா, எதனால பாக்குறீங்க?
ம். ஆமாம். அந்த
அந்த ஒளியினாலதான். சூரிய ஒளி இருக்கு. சூரிய ஒளி இருந்தா மட்டும் நம்ம எல்லாம் பார்க்க முடியுமா? நம்ம கண்ணுலயும் ஒளி இருந்ததுனாலதான் அதை நம்ம பார்க்க முடியுது, அப்படிதானே?
அதையும் பார்க்க முடியும், பார்க்க முடியும். ஆமாம்,
சூரிய ஒளி எப்பவும் இருக்கு, எல்லாரும் இருக்கு. கூட ஏன் பார்க்க முடியல? அவன் கண்ணுல ஒளி இல்லை. அந்த பார்க்கக்கூடிய ஆற்றல் அவன் கண்ணுல இல்லாதனால சூரிய ஒளி இருந்தா என்ன இல்லாட்டா என்ன, அவனால பார்த்து புரிய முடியாது.
பார்க்க முடியும். ஆமாம், கரெக்ட்.
புரியுதா? அப்ப நம்ம கண்ணுல ஒளி இருக்கிறதுனால நமக்கு பார்க்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அப்ப நம்ம கண்ணுல ஒளி இருக்குது இல்லவா?
புரியுது.
இதுதான் அந்த உயிரினுடைய ஆற்றல் வெளிப்படக்கூடிய இடம், கண்மணி. அப்ப அந்த உயிர் ஆற்றல் இருக்குது, அவ்வளவுதான் நமக்கு வேணும், வேற ஒண்ணும் இல்லை. அந்த உயிர் ஆற்றல் இல்லாத போது என்னாகும்? மரணம். மரணம்னா என்னது? இந்த உடலை விட்டு உயிர் பிரிகிறது, அதுக்கு பேர் தானே மரணம்.
ஆமாம்,
இந்த உடல்லையே உயிர் இருந்தா
உயிர் மரணமே இல்லை.
மரணமே இல்லை. அப்ப மரணம் இல்லாத பெருவாழ்வுங்கிறது என்னன்னா, இந்த உடல்லையே இந்த உயிரை வந்து நம்ம நிலையா தங்க வைக்கிறது தான் மரணமில்லா பெருவாழ்வு. என்னன்னா மரணம் இல்லாத வாழ்வு. உடலை விட்டு உயிர் பிரிந்தா மரணம், உடலை விட்டு உயிர் பிரியாம இருந்தா அதான் நித்திய வாழ்வு.
அது எல்லாருக்கும் அதே தான், எல்லாரும் அதான் அனுபவிக்கணும்.
எல்லாருக்கும் அது கிடைக்கும். நீங்க முயற்சி பண்ணா உங்களுக்கு கிடைக்கும், யார் முயற்சி பண்றாங்களோ அவங்களுக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
எல்லாத்துக்கும் இருக்கு. உபயோகப்படுத்தாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க? யார் உபயோகப்படுத்துறாங்களோ அவங்களுக்கு கிடைக்கும். தேடுங்கள், கண்டடைவீர்கள். எதை தட்டணும்? இறைவன் இருக்கக்கூடிய வாசல். இறைவன் உள்ள இருக்கிறாரு. எங்க இருக்காரு? கண் மணிக்கு அந்த துவாரத்துக்கு உள்ள இருக்கிறாரு. கண் மணி வந்து அடைச்சிருக்குது. அந்த வாசல் வந்து வாசல் கதவு அடைச்சிருக்குது. நீங்க அந்த வாசல் கதவை போய் தட்டினீங்கன்னா திறக்கும், உள்ள உள்ள இறைவனை தரிசிக்கலாம். இதை தட்டுனா திறக்கும் காட்சிகள். அப்ப தட்ட வேண்டிய இடம் நம்முடைய அந்த மறைப்பை தான், அந்த திரைகளை தான். அப்ப அதை எப்படி தட்டணும்? உணர்வால தட்டணும். அந்த உணர்வு தான் தீட்சையின் மூலமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய.
உணர்வால தான் அதை தொட முடியும், கை கொண்டு தொட முடியாது, அப்படிதானே?
ஆமாம்,
அப்ப அந்த உணர்வால அந்த இடத்த நீங்க தட்டும் போது, டச் பண்ணக்கூடிய நேரத்துல அந்த உணர்வு பெருகி பெருகி ஒளி பெருகும். உணர்வு பெருக பெருக ஒளி கொஞ்சம் கொஞ்சமா பெருகும். ஒளி பெருக பெருக தட்டக்கூடிய அந்த சுவர், அந்த கதவு, திரை மறைஞ்சு. முதல்ல நடக்கக்கூடிய நிகழ்வு இது. அதுக்கு பிறகு அங்க இருந்து மேலும் மேலும் தவம் செய்யும் போது அந்த ஒளி உள் ஊடுருவும். இங்க இருக்கக்கூடிய ஒளி இங்க வரும். இந்த இடத்துல ஒளியை முதல்ல பெருக்கும் போது இங்க இருக்கக்கூடிய இந்த மறைப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமா உஷ்ணத்துல கரைச்சி இல்லாமல் ஆக்கும். அதுக்கு பிறகு எழும்ப எழும்ப இங்க வந்து இதுக்கு வழி இல்லையே, கண்ணுக்கு முன்ன நமக்கு தான் வழி இருக்கா? இங்க தானே இந்த நாடியினுடைய தொடர்பு இருக்கு. இங்க எழும்பக்கூடிய இந்த ஒளி இந்த நாடி வழியா உள்ள வரும். இதுதான் நெருப்பாறு அப்படின்னு சொல்றது. மயில் பாலம், வெண்சாரை, பரிபாலையில பல விதமா சொன்னதுன்னா இந்த ஸ்பாட்டு தான். இங்க இருந்து கிளம்பக்கூடிய அந்த நெருப்பு ஆறு மாதிரி இங்க உள்ள நரம்பொலியா வந்து இங்க வந்து சேரும். எப்படி எரிமலையிலிருந்து நெருப்பு வந்து ஆறு மாதிரி அப்படியே குழம்பு பாயுதோ அதே மாதிரி இங்க உருவாகக்கூடிய இந்த நெருப்பு இப்படி போகும், ஊடுருவி இங்க வந்து சேரும். இதே மாதிரி இந்த கண்ணையும் வலது கண்ணு ரெண்டு கண்ணு ரெண்டு கண்ணையும் இந்த ஒளி ஊடுருவி இந்த அக்னி கலைக்கு நம்முடைய உயிர் ஸ்தானத்துக்கு வந்து சேரும். இந்த மூணு சக்தியும் மூணு ஜோதியும், சூரியன் ஜோதி, சந்திர ஜோதி, அக்னி, வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன், உள்ள இருக்கிறது அக்னிகலை. இந்த மூணு சக்தியும் மூணு ஜோதியும் ஒண்ணு சேரும் போது ஸ்பார்க் ஆகும், ஆத்ம ஜோதி தரிசனம். இப்போ ஒன்னொன்னு ஒவ்வொரு ரேஷியோல இருக்கு. இது மூணு ஈக்குவலா ஆகணும். இதுதான் நம்ம செய்யற தவம். தவம் செய்ய செய்ய இது ஆட்டோமேட்டிக்கா ஈக்குவல் ஆயிரும்.
கலக்கம் கலக்கம் இல்லையா?
நம்ம தவம் செய்தா போறோம். இங்க வந்து தவம் செய்யறீங்க, ஒளி பெருகுது, எங்க போகும்?
உள்ளதான்
இங்கதான் போய் ஆகணும், வேற வழி கிடையாது. வேற எங்கேயும் போக முடியாது இல்லவா, வழி இல்லை இல்லவா. நீங்க தவம் மட்டும் செய்துக்கிட்டே இருந்தா போதும், எக்ஸஸா வரக்கூடியது அதிகப்படியா வரக்கூடியதெல்லாம் இங்க போயிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கத்துலயும் வலது கண்ணையும் இடது கண்ணையும் ரெண்டு கண்ணுலையும் உள்ள அந்த ஒளி அகமுகமாகத்தான் போகும். இந்த ரெண்டும் இங்கிருந்து வரதும் இங்கிருந்து வரதும் என்னைக்கு இங்க வந்து ரீச் ஆகுதோ, என்னைக்கு இங்க வந்து சேருதோ, நெகட்டிவ் பாசிட்டிவ் சேர்ந்தானே ஆகும்,
சரி,
சக்தி உதயமாகும், பவர் கிடைக்கும். அப்படிதானே?
ஆமாம்,
வெறும் நெகட்டிவ் வச்சுட்டே தான் கிடைக்குமா? வெறும் பாசிட்டிவ் மட்டும் இருந்தா கிடைக்குமா? பாசிட்டிவ் நெகட்டிவ் இந்த ரெண்டும் சேர்ந்தாதான் இங்க எனர்ஜி சக்தி கிடைக்கும். அந்த சக்தி கிடைச்சாதான் இந்த மூணு சுடரும் ஒண்ணு சேர்ந்தாதான் நம்ம ஆத்மாவை நாம தரிசிக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்.
அப்புறம் எல்லாம் தானே நடக்கும். ஆத்மாவை நீங்க என்னைக்கு பாக்குறீங்களோ, உங்களை நீங்க என்னைக்கு தரிசிக்கிறீங்களோ, உங்களை நீங்க என்னைக்கு உணர்றீங்களோ, அதுக்கப்புறம் எல்லாமே தானே நடக்கும். அது வழிகாட்டும், போயிட்டே இருக்கும். ஆத்மாங்கிறது என்னது, உயிருங்கிறது என்னது, பிராணம்ங்கிறது என்னது? அந்த பரமாத்மாவுடைய ஒரு அம்சம் தானே, இறைவன் தானே, இறைவனுடைய ஒரு அணுப்பிரமாணமான ஒரு சக்தி தானே ஆத்மாவாக, உயிராக, பிராணனாக நம்மகிட்ட இருக்குது. அதுதானே எல்லாம் செயல்படுது. அந்த சக்திக்கு முழு வடிவம் கொடுத்து நம்ம செயல்பட வைக்கிறோம். இப்போ உறங்கிட்டு இருக்க அந்த சக்தி வினைகளால மறைக்கப்பட்டிருக்கு. அந்த வினைகளை நீக்கி அந்த சக்திக்கு ஒரு முழு வடிவம் கொடுத்து அதுக்கு ஒரு பூஸ்ட் மாதிரி நம்ம தவம் செய்து தவம் செய்து ஞான கனலை பெருக்கிறோம். அந்த ஞான கனல் பெருக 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 அது சுடர் விட்டு பிரகாசிக்கும். அதான் ஜோதி தரிசனம். ஜோதி தரிசனத்துல அங்க என்ன வச்சிருக்கிறாங்க உள்ளுக்கு பாத்தீங்கன்னா, கடைசியில ஜோதி தரிசனம் முடிஞ்ச பிறகு பாத்தீங்கன்னா அது வரைக்கும் பெருசா கவனமான எரிஞ்சிட்டு இருக்கும். அது க்ளோஸ் பண்ணக்கூடிய டைம்ல பாத்தீங்கன்னா திரும்பி சின்னதா இருக்கும். எப்படி
அதே போல இது ஜோதி
அது சின்னதா தான் இருக்கு. அதுக்கு முன்னால ஒரு மிரர் வைக்கிறாங்க. அது வந்து நமக்கு பெருசா ஜெகஜோதியா காண்பிக்குது. அந்த கண்ணாடியை எடுத்துட்டீங்கன்னா அதனுடைய ஆக்சுவல் பொசிஷன் பார்க்கணும். இப்ப அது எதுக்காக வச்சான்னா அதுவும் தத்துவம் தான். கண்ணாடி இருக்கிறதுனாலதான் நமக்கு இதெல்லாம் பார்க்க முடியுது. இந்த கண்ணாடி இல்லைன்னா
கண்ணு ஆடி ஆடி
கண் ஆடி, கண்ணில் ஆடிட்டு இருக்குது. அந்த ஜோதியை நம்ம தரிசிக்கணும்னா இந்த கண்ணாடி மூலமா தான் பார்க்கணும். கண்ணுல ஆடிக்கிட்டு இருக்கான் அந்த ஜோதி நடராஜன், அவனை பார்க்கணும்னா கண்ணாடி மூலமா தான் பார்க்க முடியும். இந்த கண்ணாடி தான், வெளியில வைக்கக்கூடிய கண்ணாடி இல்லை, இதுதான் கண்ணாடி. அப்ப இது வழியா உள்ள பார்க்கும்போது அந்த ஜோதி தரிசனம் கிடைக்கும். அதை பெருக்குகிறது தான் நம்ம செய்வது தவம். எப்படி பெருக்கணும்னா தீட்சையின் மூலமாக கிடைக்கக்கூடிய உணர்வை நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ நெகிழ அந்த உணர்வு பெருக பெருக அக்னி பெருகும். அக்னி பெருகுனா அந்த மெல்ட் ஆகும் ஜவ்வு ஜோதி தரிசனம். அதுக்கப்புறம் மேல்நிலைக்கு, அப்புறம் இங்க இருந்து வரும். அதெல்லாம் அந்த நிலை, இந்த நிலைக்கு வந்தாலே போதும் உங்களுக்கு. அப்புறம் உங்க ஆன்மாவே உங்களுக்கு வழிகாட்ட ஆரம்பிக்கும். உண்மையான குரு யாருன்னா அவரவர்க்கு அவரவர் ஆன்மாவே. வெளியில உள்ள குருலாம் ஓரளவுக்கு இப்படி சொல்லி வழிகாட்டி அந்த அளவுக்கு தான் நிற்காங்க. வள்ளல் பெருமான் என்ன பண்றாருன்னா இந்த நிலை வர்றது வரைக்கும் உங்களுக்கு கூடவே இருந்து வினையினால உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராம காப்பாற்றுவார்.
ஏன்னா நமக்கு தெரியாது சூட்சும நிலையில என்ன நடக்குங்கிறத நம்ம உணர முடியாது. அப்ப அந்த சூட்சும நிலையறிந்த ஒரு ஞானி நமக்கு துணையா இருந்து இந்த நிலை வர்றது வரைக்கும், ஆத்ம தரிசனம் கிட்டுறது வரைக்கும் எந்த பாதிப்பும் நமக்கு ஏற்படாதவாறு கூடவே இருந்து நம்மளை காப்பாற்றுவோம். ஆத்ம தரிசனம் கிடைச்சா நம்ம தான் ராஜா. யாரு? நமக்கு குரு கிடைச்சாச்சுன்னு அர்த்தம். நம் ஆத்மா தான் யாரு? இறை அம்சம். அந்த ஆத்மாவே நமக்கு குரு ஆகும். அந்த ஆத்மா நமக்கு ஒவ்வொரு வழியாட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருக்கும். இப்படி போ, இப்படி செய், இதை பேசு, இதை கொடு, இதை நடா, இப்படி நடந்துக்கோ, இப்படி போகாத, இப்படி செய். அது வழிகாட்ட நம்முடைய வாழ்க்கை போயிட்டே இருக்கும். மனசாட்சி படி நட அப்படின்னு சாதாரண சொல்லுவாங்களா? மனசாட்சின்னு என்னது? மனதுக்கு சாட்சி எது? ஆத்மா தானே.
இப்போ மனம்ன்றது என்ன?
மனம்ங்கிறது நீங்க செய்தீங்களா வினைகள், இந்த வினைகள் எல்லாம் செயல்படுத்தக்கூடிய ஒரு வேலைக்காரன், ஒரு கருவி.
ஆமாம்,
இந்த வினைகள்லாம் எங்க இருக்கு?
நீங்கள் சொன்ன மாதிரி அந்த
உங்க கண்ணுல மணியினுடைய மத்தியில திரைகளாட்டு மறைச்சிருக்கு.
மருந்து
அந்த கண் பார்க்கறதுனால தானே உங்களுக்கு மனம் செயல்படுது. கண் பார்த்து தானே இது நல்லது, இது கெட்டது, இது வேணும், இது வேண்டாம், அதை செய்யணும், இதை செய்யணுங்கிற அந்த எண்ணம் வருது, மனம் செயல்படுது. அப்போ நம்ம மனம் செயல்படுறதுக்கு மூல காரணமாக இருக்கிறது நம்முடைய பார்க்கக்கூடிய ஆற்றல், பார்க்கிற இடம். அந்த இடத்துல இருந்து செயல்படுறதுனால, அந்த இடத்துல இருந்து செயல்படுறதுனால பார்த்த உடனே நம்முடைய மனம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ மனம் எங்க இருக்குது? வினையினுடைய தொகுதியிலிருந்து வெளிப்படுறது தான், செயல்பட வைக்கிறது தான் மனம். புரியுதுல்லவா? சுருக்கமா சொன்னா வினையினுடைய வேலைக்காரன் மனம். வினை இருக்கிற வரைக்கும் அவன் ஆட்டம் போடுவான், அவனை அடக்கவே முடியாது. என்ன பண்ணலாம்?
அது கரைக்கணும், அதான் அந்த அவங்க ஒழிக்கணும்.
அவனை ஒழிக்க முடியாது. மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம்.
வந்து
அப்ப என்ன பண்ணலாம்? மந்திரம் ஜபிக்கிறதும் பிராணாயாமம் பண்றதும் வாசியோகம் பண்றதும் எல்லாமே எதுக்குன்னா மனதை செம்மைப்படுத்துறதுக்கு தான். மனமெனும் மாடடங்கினால் தாண்டவ கோனேன்னு இன்னொரு சித்தர் பாடினார். அடக்கு அடக்கு என்பர் அறிவிலா ஐந்தும் அடக்கும் அமரரும் அங்கிலேன்னு இன்னொருத்தர் பாடினார். எல்லாருமே இந்த மனதை வந்து அடக்க முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப என்னதான் செய்ய முடியும்? நம்மளாலே ஒண்ணும் செய்ய முடியாது. ஒண்ணு செய்யலாம். என்ன செய்யலாம்? அந்த மனதை தூக்கி இறைவன் திருவடியில போடுறான்.
தட்சிணாமூர்த்தி உருவம் பார்த்திருக்கீங்களா கோயில்கள் எல்லாம்?
பார்த்துருக்கேன்.
தட்சிணாமூர்த்தியினுடைய பாதத்துல
மேலே
யாரு? அரக்கன். அது யாரு? நம்முடைய மனம். இது தத்துவம். அதே மாதிரி நடராஜர் நடனம் ஆடிட்டு இருக்காரு, அவருடைய பாதத்துல இருக்கிறது யாரு?
அந்த
அதே முயலகன் தான். அது யாரு? நம்முடைய மனம்தான். அதாவது இறைவனுடைய பாதத்துல உன்னுடைய மனதை போற்று. இறைவன் வந்து அந்த அரக்கனை மிதிச்சுக்கிட்டு இருந்தா அவன் செயல்பட முடியுமா?
அவன் கேட்க அறிஞர்
எங்க அடங்கும் அப்போ?
அங்கே அறிஞர்
எங்க? இறைவனுடைய திருவடி.
சரி
இறைவனுடைய திருவடியில மட்டும்தான் அசுரனாகிய நம்முடைய மனம், அரக்கனாகிய நம்முடைய மனம் அடங்கும். வேற எங்கேயும் அடங்காது. அப்போ மலர்லா சொன்னது பாருங்க, என்ன சொன்னாரு? நினைந்து நினைந்து, உணர்ந்து உணர்ந்து. எப்படி நினைக்கிறோம்? மனசால தானே நினைக்கிறோம்.
மனுஷன் நினைக்கிறோம்.
அப்போ மனதால நினைக்கிறது, நினைந்து நினைந்து, அப்புறம் உணர்ந்து உணர்ந்து. எதை உணர்றோம்? கண் மணியில இருக்கக்கூடிய அந்த ஜோதிய தீட்சையின் மூலமாக ஏற்படக்கூடிய உணர்வுல தானே நிக்கிறோம். மனசு அங்கதான் இருக்குது, அந்த இடத்த தான் நினைக்கிறோம், உணர்கிறோம். அப்ப மனசு எங்க போகும்?
அதான்
அங்கேதான் இருக்கும், வெளியில போகாது இல்லவா?
அங்கே தான் போகாது,
அதே நினைக்கிறோம், அதையே உணர்ந்திருக்கிறோம். அப்ப வேற எங்கேயும் போகுமா?
எங்கேயும் போகாது.
அப்ப எங்க இருக்கும் அது? அந்த இறைவனுடைய திருவடியில, நம்முடைய கண்மணியில அங்கேதான் இருக்கும். ஒரு அடி பெறலாம். இறைவனுடைய திருவடின்னு சொல்றதுதான் நம்முடைய இரண்டு கண்கள், புரியுதா? அப்ப இந்த இரண்டு கண்களையும் தான் இரண்டு திருவடின்னு சொல்றது. அப்ப இந்த இரண்டு திருவடியிலையும் அந்த நம்முடைய மனதை வச்சிட்டோம்னா, இறைவன் திருவடியில மனம் இருக்கிற வரைக்கும் அது அசையாது. நம்ம என்ன பண்றோம்னா, அந்த இறைவன் திருவடியில இருந்து மனம் வெளியே போகாம கவனமா பார்க்கணும். நம்முடைய வேலை என்ன பண்ற வேலைன்னா, அதை வாட்ச் பண்ற வேலை தான், சும்மா இருக்கிற வேலை தான், அதை பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலை தான். மனதால் எண்ணி உணர்வால் நீக்கணும். அப்ப அந்த மனம் அங்கேயே இருக்கும். நம்ம மனம் வெளியில எங்கேயும் போயிட்டுன்னா அது ஓடிடும். எண்ணங்கள் அங்க எங்க பார்த்தோம் சலனம் ஆயிட்டு வந்துட்டுன்னா அது வெளியே ஓடிடும். அது வெளியே அங்கங்க போகாம உணர்வுல நின்னீங்கன்னா அப்படி நிற்கும். இந்த உணர்வை கொடுக்கறது தான் தீட்சை.
புரியுதா? அப்போ மனது அடங்கணும்னா இறைவன் திருவடியில வைக்கணும். இறைவன் திருவடி எது? நம்முடைய கண்கள் தான். அதுல இருக்கக்கூடிய சுழங்கக்கூடிய அந்த ஒளி தான். அப்ப அந்த ஒளியில அதன் முன்னால் இருக்கக்கூடிய அந்த மறைப்பு விலகணும்னா, அதுல இருந்து செயல்படக்கூடிய மனம் சாகணும்னா, அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த ஒளியை வந்து நம்ம தூண்டி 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 உணர்வால் தூண்டி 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 அந்த ஒளியை பெருக்கணும். இதுதான் நமக்கு செய்ய தவம். ஒளி எப்படி பெருக்கணும்னா, அந்த உணர்ந்து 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 இருக்க இருக்க ஒளி ஊடுருவ ஊடுருவ கண்மணியினுடைய சுழற்சி வேகம் கூட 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 கனல் பெருக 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 சக்தி கிடைக்கும். கனல் பெருக பெருக சக்தி கிடைச்சி அது என்ன ஆகும்? அந்த மறைப்ப எரிச்சி சாம்பலாய் ஆத்ம ஜோதி உள்ள போகும், ஈஸியா வரும், தரிசனம் கிடைக்கும். அது இது வேற எதையுமே நினைக்காதீங்க, எல்லாத்தையும் மூட்டை கட்டி தூர போட்டுருங்க. இதுதான், இவ்வளவுதான் சாதனம் மட்டும். யாராவது இதை சொல்லி தந்திருக்காங்க?
இது மாத்திரை வரைக்கும் வந்திருக்காங்க. அந்த போன வரைக்கும் அந்த கண்மணி தான் சொல்லியிருக்காங்க. வேண்டி அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை சொல்லவே இல்லை.
வாசல் வரைக்கும் வந்தாச்சு, உள்ள போறதுக்கு தெரியாது,
தெரியல அவருக்கே தெரியல, இல்லை எனக்கு தெரியல.
ஒருத்தருக்கும் தெரியாது. வாசல் வரைக்கும் எல்லாரும் வந்துருவாங்க. வாசலை திறந்துக்கிட்டு உள்ள போகிறது தான் முக்கியமான வேலை. அதை கொடுக்கிறது தான் தீட்சை. வள்ளல் பெருமான் பாடியிருக்காரு, பெட்டி இதில் உலவாத பெரும்பொருள் ஒன்றுண்டு அட்டி செய்ய நினையாதீர், அது திறந்து எடுத்திடும் திறவுகோலும் அங்குண்டு. அவர் என்னத்து பெட்டி செய்து வச்சிருக்காரு? திறவுகோல் எங்க வச்சிருக்காரு? பெட்டி. இந்த பெட்டியில உலகக்கூடிய ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரும் பொருள் ஜோதி இருக்குது. அதை அட்டி செய்ய, அதை நிசாரமா சாதாரண நினைக்காதீங்க. அதை திறந்து உள்ள போய் அனுபவிக்கக்கூடிய, அதை திறக்கக்கூடிய சாவி அதுவும் இருக்கு. சாவியை எடுத்து திறந்து உள்ள போய் அந்த பொருளை பற்றிக்கிடுங்க, எடுத்துக்கிடுங்க அப்படின்னு வள்ளல் பெருமான் பாடுறார். அப்ப அந்த திறவுகோல் என்னது? உணர்வு தான் திறவுகோல்.
உணர்வு
இந்த பெட்டிய திறக்கிறதுக்கு சாவி என்னன்னா நம்முடைய உணர்வு தான். அந்த உணர்வு, அந்த சாவியை வந்து உங்க கையில உங்ககிட்டே இருக்குது. அதை எடுத்து கொடுக்கறது தான் குருவோட வேலை. ஏய் இதான்ப்பா சாவி, என்ன இப்படி தர அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது தான் குருவோட வேலை. அதான் தீட்சை. புரியுதா? அந்த உணர்வால அந்த இதை திறக்கணும். உணர்வால தான் திறக்கணும். அது திறந்தாதான் உள்ள போக முடியும். இங்க வந்து இந்த வீட்டுக்கு வாரீங்க, வாசல் கதவு சாத்திருக்கு, எப்படி உள்ள வருவீங்க?
வச்சுட்டு எந்த கூட வருவாங்க.
திறக்கணும்ல முதல்ல.
தரணும்.
அப்ப திறக்கிறதுக்கு இந்த வாசல் திறக்கணும்னா என்ன பண்ணணும்? முதல்ல தட்டணும் இல்லவா?
அதான் கட்டிட்டு வருவாங்க.
தட்டி கூப்பிடணும். இவர் வீட்டுக்குள்ள எங்க இருந்தாலும் நீங்க தட்டுற சத்தத்துல யாரோ வந்திருக்காங்க கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு வந்துடுவார். எங்க இருந்தாலும் பின்னாடி எங்கேயா இருந்தாலும் வந்து யாரோ வந்து கூப்பிடுறாங்கன்னு சொல்லி வந்து வாங்க வாங்க கதவை திறந்து வாங்க வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க கொடுங்கன்னு உபசரிப்பார். சரிதானே? இறைவன் வந்து உள்ள இருக்கிறாரு. அவர் இருக்கக்கூடிய வாசல் வந்து இதுதான். இந்த வாசல் அடைச்சிருக்கு. நீங்க அதை போய் தட்டுனா அவர் எங்க இருந்தாலும் வந்து திறந்து நம்மளை உள்ள கூட்டிட்டு போவார். நமக்கு ஒரு வேலையும் கிடையாது. தட்டணும் அந்த கதவு திறக்கிற வரைக்கும். எப்படி தட்டணும்? உணர்வால். வேற அது இது சாஸ்திரம் தத்துவம் அது இது ஒன்றும் நினைக்காதீங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி இருக்கு. அதெல்லாம் ஒன்னாம் கிளாஸ் பாடம்னு வச்சுடுங்களேன். எல்கேஜில இருந்து எவ்வளவு கிளாஸ் எவ்வளவு பாடம் இருக்குது. இந்த மாதிரி அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு படிநிலைகள். நம்முடைய